ஒரு சாட்சியாக சொல்லலாம். என்ன அப்படின்னா, மனுஷபுத்திரன் கவிதைகளைப் போலவே நிறைய பேர் ஒரு கட்டத்தில் எழுதிக்கிட்டு இருப்போம். அவருடைய ஃபார்மேட்டு, அவரோட இப்போ ஏஐயும் எழுதி பார்க்குது, அவருடைய அவருடைய டோனுக்கு ட்ரை பண்ணுது,
காப்பி அடிக்கிறவங்க சாட் ஜிபிடி நல்லாவே எழுதுது.
அவருடைய டோனை ட்ரை பண்ணுது, அந்த இது ட்ரை பண்ணுது. ஆனால் யாருக்கு விக் இதுன்னு இருக்கல. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட இந்த புக் பிக்னு ஒரு சைட் ஆரம்பிச்சிருந்தேன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரையும் வந்து இந்த வெளியில் உட்காந்து அந்த அந்த தம்பி தான் வீடியோ போட்டுட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் மனுஷ் புத்தகம் மட்டும்தான் எனக்கு வந்துட்டு இருந்தது. ஏன்னா அவருடைய பொயட் அவருடைய பொயட்ரி எல்லாருடைய இதையும் வச்சு வீடியோ பண்ணிட்டு இருப்போம். உங்களுக்கு தெரியும், தெரி நான் தான் அதோடைய இதுன்னு தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு. ஆனால் நான் அதை ரொம்ப இதாக பார்த்தேன். என்னன்னா சோஷியல் மீடியா அந்த ஒரிஜினலை அந்த ஒரிஜினல் தான் கடைசியில் நிற்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னதை தான் நான் வந்து இந்த இடத்துல விட்னஸ் பண்ணுறேன். ஸோ இந்த ஜங்கை, இந்த இந்த போலிகளை நம்ம தாண்டி நிற்கிறது எப்படி, அந்த டெக்னாலஜியை எப்படி நம்ம வந்து ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம நடந்து வந்துட்டு இருக்கோம். அதை தான் மேடம் ரொம்ப அழகாக சுட்டி காட்டினீங்க. அதுக்கு ஒரு அத்தாரிட்டேட்டிவான ஒரு தலைமை உரையை இப்போ மருது சார் கொடுப்பார் நம்புறேன்.
முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த ஜீவாவுக்கும் ஜீவாவுக்கும் கார்த்திகேயனுக்கும் முதல்ல நன்றி.
சார் மைக் கொஞ்சம் பக்கத்துல.
அதாவது முதல்ல சொல்லிக்கணும் நான் ஆக்சுவலாக கூட ஷான் பேசுனதை விட நான் இன்னும் வேறு டைமென்ஷன் எதுவும் பேச மாட்டேன். ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் நான் நாங்கள் என்கவுண்டர் பண்ணது தான் உங்களுக்கு சொல்லணும். ஏ வந்து எனக்கும் இப்போ அதாவது பேசிக்காக ஆஸ் அன் ஆர்டிஸ்ட் எனக்கு எங்கள் சர்க்கிளுக்குள்ளுக்குள்ள டுவர்ட்ஸ் அனிமேஷன் யாருக்கும் பார்வையே கிடையாது. அப்போ எங்கள் எங்கள் ஈவன் எங்களுடைய நான் படிக்கிற காலத்தில் ஓவியக் கல்லூரியில் கூட டுவர்ட்ஸ் அனிமேஷன் யாருக்கும் ஒரு பெரிய பேஷன்லாம் கிடையாது. நான் வந்து சின்ன வயசுலேருந்து அனிமேஷன் பக்கத்தில் ஒரு பார்வை எனக்கு இருந்து அனிமேஷன் தான் என்னை ஆர்டிஸ்ட் ஆகணுன்ற ஆசையும் ஏற்படுத்தினதுனால ரைட் டைம் என்னுடைய பாசிபிலிட்டி கிடைச்ச இது என்ன சொல்லுங்க கம்ப்யூட்டரை நான் என்கவுண்டர் பண்ணிட்டேன். அது வந்து பல டோர் அது ஓப்பன் பண்ணிச்சு அந்த டைமில். என்னென்னா எங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா அதில் வந்து முதல் அனுபவம் எங்களுக்கு வந்து என்னென்னா செல் அனிமேஷன். இப்போ டூ டூ ஃப்ரேம், அதாவது சினிமாவில் ரெண்டு ரெண்டு ஃப்ரேமுக்கு நாங்கள் ஒரு ஒரு ட்ராயிங் பண்ணணும். ஸோ அது வந்து இப்போ உங்களுக்கு தெரியும், டிஸ்னி ஸ்கூல் அனிமேஷன்லாம் வந்து நாலு வருஷம் ஒர்க் பண்ணுவாங்க. ஃபோர் இயர்ஸ் ஒரு படம் ஒர்க் பண்ணுவாங்க. அது வந்து ஒரு நியர்லி ஒரு அவருடைய ஸ்டுடியோ வந்து ரொம்ப ப்ரைம் டைம்லலாம் எட் எண்ணூறு பேர் வேலை பார்த்தாங்க.
அப்படி இருந்து அது வந்து ஒரு சீனியர் ரொம்ப என்ன சொல்கிறது கேப்பபிள் அனிமேட்டர். இது பண்ணி சொன்னீங்க இவர் இல்லை பேர் என்ன ரைட்டர்ஸ் சமாதி ரஷ்யன் ரைட்டர்ஸ் சொன்னாலும் பேசினல, அது போல் there are some animators அந்த டைமில். அவங்க வந்து நைன் ஓல்ட் மேன் சொல்லுவாங்க. டிஸ்னி ஸ்கூலில் எந்த படம் எடுத்தீங்கன்னாலும் இந்த ஒன்பது பேருடைய கை தான் எல்லாத்துலேயும் இருக்குது அந்த ஒரு நூறு ஆண்டு சரித்திரத்தில். அது போல் வந்து என்ன டெக்னாலஜி வந்து இன்னும் அவங்க இதெல்லாம் என்னென்னா பேரலாக எனக்கு தெரிஞ்சதுனால தான் நாங்கள் முன்னாடி இதெல்லாம் அணுகுணுன்னு போனது. அது என்னென்னா டிஸ்னி ஸ்டுடியோவும் என்ன செய்யும்னா ஒரு புது டெக்னாலஜி வந்துருச்சுன்னா உடனே அடாப்ட் பண்ணிடுவாங்க க்ரியேட்டிவாக. அது வந்து இன்னொன்று இந்த படத்தை அதுக்கு உள்ளே ஒர்க் பண்ணுற ஆர்டிஸ்ட் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து ரிமார்க்கபிளான ஒரு சுதந்திரமும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை செய்கிறதுக்கான இதையும் அந்த ஸ்டுடியோ ஒரு பெரிய வசதியை செஞ்சு கொடுக்கும். அந்த வகையில் அது வந்து அதுதான் இண்டஸ்ட்ரியின் டெவலப்மெண்ட். நிறைய பேருக்கு தெரியாது. இந்த இது ஓப்பன் எல்லாம் கம்ப்யூட்டர் ஓப்பன் ஆன பிறகு நாங்கள் யூஸ் பண்ண எனக்கு முதல் நான் என்கவுண்டர் பண்ணது அமிகன்னு ஒரு கம்ப்யூட்டர். அது வந்து ஒரு சின்ன ஃபா இது அது கீபோர்டு மாதிரி தான் இருக்கும். அது அதை ரெகுலர் டிவியில் கனெக்ட் பண்ணிட்டு தான் ஒர்க் பண்ணணும், மானிட்டர் கிடையாது. நான் சொல்கிறது எயிட்டி ஃபைவ் வந்து டைம். அது வந்து கடி கடியாக இருக்கும். அதாவது நீங்கள் என்ன கோடு போட்டாலும் கட்டம் கட்டமாக தான் வரும். அது வந்து கிராஃப் பேப்பரில் வரைஞ்ச மாதிரி இருக்கும். அப்புறம் மெதுவாக அது வந்து ரிஃபைன் ஆச்சு. எல்லாம் மேக் வந்து இது பிசியும் மேக்கும் வந்து எழுந்திருக்கிறதுக்கு அது ஒரு மிகப்பெரிய சாதனமாக மாறுறதுக்கு பின்னாடி அனிமேஷன் இண்டஸ்ட்ரி தான் இருந்துச்சு. அது எல்லாருக்கும் தெரியாது. அதை பயன்படுத்தி அனிமேஷன் ஃபிலிம் பண்ண ஆரம்பிச்சது மூலியமா பிக்சார் அப்படி இப்படி பெரிய ஆள்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாத்துக்கும். அவங்களாம் தான் வந்து பேக்ரவுண்டில் ஒர்க் பண்ணாங்க. அதனால எங்களுக்கு என்னென்னா, அதாவது பெயிண்ட் பண்ணுறோம். இப்போ நான் யூஸ் பண்ணுறதுல பெயிண்ட் பண்ணுறேன். பெயிண்ட் பண்ணால் வந்து முன்னாடியெல்லாம் வந்து ஒரு பேப்பரில் ஒர்க் பண்ணால் அது ஒரு கன்ஃபர்ம்டு பிக்சர். ஆனால் டிஜிட்டலில் என்னென்னா நான் பிக்சல் பிக்சலாக மாற்றிடலாம். இதெல்லாம் அப்புறம் வந்து முதல்ல அந்த என்ன சொல்லுவாங்க அந்த அனுபவ அந்த மொதல் ஃபஸ்ட்டு ஆரம்பகால சாஃப்ட்வேரில் வந்து என்னென்னா ஒரு அஞ்சு அஞ்சு ஐக்கான் தான் இருக்கும். நான் வந்து பென்சில் இருக்கும், அப்புறம் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஒரு இன்னொரு ஐக்கான் இருக்கும், அப்புறம் வந்து அழிக்கிறதுக்கு ரப்பர் ஒரு ஐக்கான் இருக்கும், அப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் ஒரு ஒரு பேப்பர் வந்து இன்னொரு பேப்பர் இருக்கும், ரெண்டு பேப்பர் இருக்கும். அதாவது பேஜ் இதுக்கப்புறம் வரையலாம், இன்னும் அடுத்தது வரையலாம். அது மாதிரி நாங்கள் என்னென்னா செல்னு சொல்லுவோம். லைட் பாக்ஸ் மேலே வச்சுட்டு ட்ராயிங் பண்ணால் அடுத்த பேப்பரை மேலே வச்சா கீழே இருக்க ட்ராயிங் மேலே அந்த இந்த ட்ராயிங்கில் கை இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம், அடுத்த ட்ராயிங் நான் கையை தள்ளி வரையணும் இப்படி.
அப்படியே ஒவ்வொன்றா வரைவாங்க. அப்போ நம்ம மொத்தமாக இப்போ ஷூட் பண்ண பிறகு அப்படி வரும். அதுக்கான ஒரு ஐக்கான் இருக்கும். கீழே எல்லாத்துக்கும் லாஸ்ட்டில் ஒரு மூவி ப்ரொஜெக்டர் மாதிரி ஒரு ஐக்கான் இருக்கும். ஸோ நான் என்ன ட்ராயிங் பண்ணாலும் சரி, லேயர் லேயர் லேயராக ட்ராயிங் பண்ண பிறகு மொத்தமாக ட்ராயிங் பண்ணி முடித்த உடனே அந்த ஐக்கான் இருக்கு பாருங்க, ப்ரொஜெக்டர் மாதிரி, அதை கிளிக் பண்ண அனிமேட் ஆகிடும். சட்டார்னு அது உடனே நான் வரைஞ்ச எல்லாமே உயிர் வந்துடும். அதுக்கு முன்னாடிலாம் நாங்கள் என்ன பண்ணோம்னா, சினிமாவில் போய் நான் ஃபஸ்ட் எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் நான் பண்ணதெல்லாம், நான் வரையணும் மூணு மாதம் வந்து ராத்திரி பகலாக இருபத்தி ஒரு மணி நேரம் வரைவேன், ஒர்க் பண்ணுவேன் நைட் அண்ட் டே. அதை கொண்டு போய் நாங்கள் வந்து ஷூட் பண்ணோம். பிரசாத்தில் கொண்டு போய் ஷூட் பண்ணோம். ஷூட் பண்ண பிறகு அது ஃபிலிமில் ஷூட் பண்ணோம். அந்த ஷூட் பண்ண பிறகு அதை நீங்கள் மொத்த வாஷ் பண்ணி கொண்டு போய் ஒரு இதில் ப்ரொஜெக்டரில் போட்டு பார்க்குறோம் பாருங்க. அதுக்கு இடையில இருக்கிற வேலையெல்லாம் எனக்கு தெரியாது, அது ஏதோ நடக்கும். அது போய் கம்ப்யூட்டரில் நான் செஞ்சு முடிச்ச உடனே இதே டைப்லேயே ஒரே ஒரு பட்டன் அப்படி அழுத்துனா டக்குன்னு அது உயிர் வந்துடும். அந்த அனுபவம் வந்தோடனே தான் எங்களை இந்த இதை முழுசாக தெரிஞ்சுக்கிறணுன்றதுக்கு அது இழுத்துட்டு போயிடுச்சு. அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கூடவே கூட்டிகிட்டு போயிடுச்சு. அது வந்து எங்கே வந்துருச்சுன்னா கடைசியில் இப்போ வந்து பேரலாக குளோபலி, அப்புறம் நாங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சோம் வந்து சினிமா இதுக்கெல்லாம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும் போது நான் சொல்லுவேன், சினிமா எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, எங்களுக்கு முன்னாடியே ஃபிலிம்ன்றது செத்துருவோங்க. இதை நான் சொல்லிகிட்டே இருப்பேன் என்னுடைய ஃபெலோ ஸ்டூடெண்ட்கிட்ட, அது கேமராமேன் எல்லாத்தையும். அதுவும் போயிடுச்சு. அப்புறம் நான் என்னென்னா போய் எங்கே கொண்டு வந்துருச்சுன்னா, இப்போ உலகம் பூரா இருக்கிற ஆர்டிஸ்டில் எல்லாரும் ஏஐ வந்து ஒரு ஸ்டேஜுக்கு வந்து இப்போ த்ரெட் மாதிரியும் முதல்ல ஃபீல் பண்ணோம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆர்கானிக்காக வரைகிறேன். இப்போ நான் வரைகிறேன், எனக்கு என் வயதில் எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. நான் ரியலிஸ்டிக்காக ஒன்றை வரைகிறதுக்கு நான் ஒரு எட்டு வருஷமாவது கடுமையான பயிற்சியை நான் மேற்கொள்ளலைன்னா உள்ளதை உள்ளபடி நான் வரைய முடியாது. அதுக்கு வந்து நான் வரைகிறதுக்கு ஒரு பெரிய எக்ஸசைஸ் இருக்குது. அந்த அதுக்கு பிறகு தான் நான் அதை பண்ண முடியும். அந்த எக்ஸசைஸை இல்லாமல் நான் இன்னும் முழுமையாக வந்து நான் பெயிண்ட் பண்ண முடியாது. அந்த அப் அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆர்ட்டுலேருந்து கடைசியில் அனிமேஷனுக்கு வந்து இதை ஃபிலிமில் கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இருக்கிறதுல மிகப்பெரிய மாற்றத்தை, அதாவது நான் சொன்னது மாதிரி பிக்சல் பிக்சலாக நான் சேர்ந்துடலாம். ஃபிலிமை எடுத்துகிட்டு வந்த ஷூட் பண்ணதை கேமராவில் ஷூட் பண்ணதை நான் பிக்சலாக மாற்றிடலாம். ஸோ அப்போ ஒரு கிரியேட்டிவ் பர்சனுக்கு முழு சுதந்திரத்தை அது இந்த மீடியம் கொடுத்தனால அதை என்ஜாய் பண்ணுற ஏரியாவுக்கு வந்து கடைசியில் எங்கே வந்துருச்சுன்னா, அது ஏன் எங்கே கொண்டாந்து விட்டுருச்சுன்னா, நீங்கள் வந்து ஸ்லேவிஷாக செய்ய வேண்டியதெல்லாம் இனிமேல் ஏஐ செஞ்சிடும். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கல. ஏஐ வந்து இப்போ ப்ராம்ப்ட் பண்ணாலே படம் பண்ணுது. நீங்கள் அப்போ எங்களுக்கு இன்னும் ஒரு அது ஒரு த்ரெட்டோ அப்படின்லாம் நாங்கள்லாம் நினச்சோம் ஒரு பீரியடில். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடிலாம் என்னடா வார்த்தையெல்லாம் அதிகமாக கிளாரிட்டியோட அல்லது டீட்டெயில் எழுதுனா அவங்க படம் வரைஞ்சிச்சுன்னா நமக்கு என்ன வேலை, இந்த கேள்வியெல்லாம் வந்தது ஆக்சுவலாக. அப்புறம் நோ ஏஐன்னு ஒரு மூமெண்ட் வந்தது குளோபலி. ஆர்டிஸ்ட் எல்லாருமே நாங்கள் பார்த்ததுல ஏஐ சப்போர்ட் பண்ணுறது. ஏன்னா டெஃபினட்டாக காப்பிரைட் பிரச்சனை இருக்குது. இனிமே அதெல்லாம் இருக்குன்றதுனால நீங்கள் இது ஒரு ரெண்டு வருஷத்தில் எங்களுக்கும் தெரிஞ்சிச்சு, அதெல்லாம் தாண்டி கையை தாண்டி போயிடும், அது போயிடும். ஆனாலும் இதில் அனுபவப்பட்டதின் பேரில் எங்களுக்கு வந்து என்ன தெரிஞ்சிருச்சுன்னா வந்து அதெல்லாம் தெரியும், அதெல்லாம் கிடையாது. ஆர்டிஸ்ட்டுக்கு என்னையும் எதையும் ஆர்டிஸ்ட் கையிலேருந்து எதுவும் பறிக்காது. இப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு. அதை ஒர்க் பண்ண ஆரம்பித்த பிறகு நான் வந்து முதல்ல என்கவுண்டர் பண்ணது வந்து ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் என்கவுண்டர் பண்ணுறேன். அது வந்து நான் வரைகிறதுல நான் நான் கேட்குறேன் சிலதை கேட்டால் அதை வரைஞ்சி காமிக்கிறது. இதில் குறிப்பாக நான் இப்போ உதாரணமாக சொன்னேன், ஒரு தமிழ் பொண்ணை பெயிண்ட் பண்ணி காமின்னா முதல்ல சீன பொண்ணை தான் காமிச்சிச்சு. முதல்ல ஒரு that was actually ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி அப்படி தான் பண்ணுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஒர்க் பண்ணும் போதெல்லாம் கையெல்லாம் இருக்குது பாருங்க, விரலெல்லாம் அது கிளியராக பண்ண தெரியாது. அதுக்கு வந்து மாசாக இருக்கும், என்ன இல்லைன்னா டீஃபார்ம்டாக இருக்கும், அப்படி இருந்துச்சு. அதெல்லாம் கரெக்ட் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு நான் இதே இதை கேட்டால் இந்திய பெண்ணை காமிச்சிச்சு, முதல்ல சீன பெண்ணை காமிச்சிச்சு, அப்புறம் இந்திய பெண்ணை. ஆனாலும் அப்புறம் இப்போ வந்து நீங்கள் ஒரு தமிழ் பொண்ணை காமிங்கன்னா ஒரு தமிழ் பொண்ணுன்னு நீங்கள் என்ன சொல்லலாம், பூவெல்லாம் வச்சு ஒரு தாவணி போட்டு இந்த மாதிரி என்னெல்லாம் நீங்கள் ஒரு பழைய இமேஜெல்லாம் இருக்கோ அதெல்லாம் காமிக்குது. ஸ்டில் எல்லாத்தையும் தாண்டி அது வந்து எனக்கே தெரியுது, இன்னொரு மூணு வருஷத்துல அதெல்லாம் ஜங்க்கு தான். ஆர்டிஸ்ட் வந்து சம் ஆஃப் the artist எனக்கு தெரிஞ்ச ஆர்டிஸ்டில் ஒர்க் பண்ணுறாங்க. There are artist. நான் இப்போ சில பேரை என்கவுண்டர் பண்ணுறேன், யூரோப்பியன் ஆர்டிஸ்ட்டு. அவங்க ஒர்க் பண்ணுறது அவர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் அவர் ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் சச் அ ரிமார்க்கபிள் ஆர்டிஸ்ட், அவரால் என்ன வேணாலும் பண்ணிட முடியும். அப்படியான பவர் இருக்கிற ஆர்டிஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் தான், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் அதாவது என்ன சொல்கிறதுங்க, பல இமேஜஸை வந்து இன்டர்நெட்டில் இந்த ஏஐயில் ஒர்க் பண்ணுறதோட கட் பண்ணி கிட் பண்ணி மாற்றி, நான் இதை முதல்ல ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னாடி நான் ஒர்க் பண்ணுறேன். நான் ஒரு கண்ணை ஒர்க் பண்ணுறோம், இப்போ இருக்குது என்னுடைய ஃபேஸ்புக்கில் அதெல்லாம் இருக்குது. பின்னாடி இருக்கிறது வந்து ஒரு ரூயின் சவுத் இந்தியன் டெம்பிள் இருக்கணும்னு அதை நான் விதவிதமாக ஒர்க் பண்ணி பார்த்தேன். அப்புறம் என்னுடைய படமாக்கணும்னு முன்னாடி கண்ணையை வச்சேன். அப்புறம் வந்து அப்பையும் அது குக் பண்ணின பகுதி இல்லாமல் நான் பெயிண்ட் பண்ணேன் மேலெல்லாம். இதை நான் ஏற்கனவே கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற காலத்துலேயே ஃபோட்டோகிராஃப், அதுக்கு முன்னாடிலாம் இந்த லிபர்ட்டி கிடையாது, நாங்கள் பெயிண்ட் பண்ணோம் அவ்வளோதான். இந்த இந்த டெவலப்மெண்ட்டுக்கும் காரணமாக நான் சொன்னது போல் அனிமேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஆர்டிஸ்ட் தான் முதல்ல இதோட கனெக்ட் ஆனாங்க. பல பேருக்கு தெரியாது, ஃபோட்டோஷாப்னு ஒரு சாஃப்ட்வேர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் நம்ம என்ன, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு ஒரே ஒரு பேப்பரில் பெயிண்ட் பண்ணுவீங்க.
அனிமேஷன் இண்டஸ்ட்ரியும் பெயிண்ட் பண்ணுறதும் சேர்ந்ததுனால தான் லேயர் லேயராக பெயிண்ட் பண்ண. நான் இப்போ இந்த லேயரில் பண்ணலாம், அடுத்த லேயரில் பெயிண்ட் பண்ணலாம், வேணான்னா இந்த லேயரை தூக்கிட்டு திருப்பி வேறு ஒர்க் பண்ணலாம். இந்த லிபர்ட்டி ஆர்டிஸ்ட்டுக்கு இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரியும் தெரிஞ்ச ஆட்கள் சேர்ந்தவங்க. பல பேருக்கு தெரியாது, ஸ்டார் வார்ஸ் மாதிரி சினிமாலாம் வந்தது பாருங்க, அதனுடைய பின்னணிலாம் பண்ண கலைஞர்கள் தான் இதுக்கு பின்னாடி இருந்தாங்க. பல பேருக்கு தெரியாது அது. அதாவது ஸ்டார் வார்ஸ் பார்த்தீங்கன்னா செட் இருக்கும், இந்த செட்டில் ஆஸ்ட்ரோனட்லாம் உட்காந்துருப்பாங்க, முன்னாடி நிறைய மானிட்டர்லாம் இருக்கும். அந்த மானிட்டரில் எது ஏதோ ஓடும். அந்த சினிமாவில் இவங்களாம், அதாவது அந்த கதை கதாபாத்திரங்களாம் பேசிக்கிறோம், ஆனால் இவங்க ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்டுக்குள்ளே இருப்பாங்க பாருங்க. அந்த மானிட்டரில் இருக்கிறதெல்லாம் எது ஏதோ ஓடுது பாருங்க. அந்த அனிமேஷன்லாம் செஞ்சு கொடுக்குற கலைஞர்கள் தான் இந்த ஃபோட்டோஷாப் இதுக்கெல்லாம் பின்னாடி வேலை பார்த்தவங்க. அப்படி தான் இது வந்துச்சு மெது மெதுவாக அப்படி ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்து இன்றைக்கி என்னென்னா, அதான் நான் சொன்னேன், ரிப்பீட்டிவாக எனக்கே தெரிஞ்சிருச்சு, ரிப்பீட்டிவாக செய்கிற வேலையெல்லாம் செஞ்சிடும். ஏற்கனவே டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு, கார் தானாக ஓடுது பாரு, ஆனால் உடனே நடந்துடாது எல்லா இடத்துலையும், அது ஓடுது அது. அப்போ நீங்கள் வந்து கூட நாங்கள் வந்து ஒரு எட்டு ஆர்டிஸ்ட்டு, யங் ஆர்டிஸ்ட்டு, நான் ட்ராயிங் பண்ணது எட்டு பேர் என் கூட ஒர்க் பண்ணாங்க அனிமேட்டர்ஸு. நாங்கள் வந்து ரெண்டு மாதம் ஒர்க் பண்ணது, கண்டினியூவாக ரெண்டு மாதம் ஒர்க் பண்ணதை ஏஐ அதே அதே வேலையை ஆறு நிமிஷத்தில் பண்ணிடுது. நாங்கள் ரெண்டு மாதத்தில் ஒம்பது பேர் பண்ணது. அதுலேயும் நான் ஒரு ஏபிள் ஆர்டிஸ்ட்டு, நான் ஒரு ஐம்பது வருஷம் அனுபவம் எனக்கு. நான் பண் நான் வந்து ஃப்ரீயாக ட்ராயிங் பண்ணுறேன். நான் பண்ண உடனே அது என்கிட்ட இருக்கிற அனுபவத்தோட இதெல்லாம் அனிமேட் பண்ணுறதுக்கு ஒரு யங் பீப்புள் இருக்காங்க எல்லாரும். அப்படி நாங்கள் கனெக்ட் ஆகலைன்னா, நான் வந்து இவ்வளோ வேகமாக செய்ய முடியலன்னா அது இன்னும் நடக்காது. கூட அவங்கெல்லாம் வந்து ஆறு பேர் சேர்ந்தனா ஒரு ஒரு செக்மெண்ட் பண்ணுறாங்க, வேறு வேறு செக்மெண்ட் பண்ணி ஒரு ஸ்க்ரீனில் வருது அது. அதாவது ஒரு பிளாட்ஃபார்மில் நாலு பேர் போகிறாங்க, அந்த ரெண்டு மரம் அசையுது, மேலே வந்து பேர்டு பறக்குது, வந்து மொட்டை மாடியில் நாலு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் தனித்தனியாக ஒர்க் பண்ணி அசம்பிள் ஆகுது. ஆனால் இது வந்து ஏஐ தான் ஆறு நிமிஷத்தில் பண்ணிடுது. அப்போ கூட ஆர்கானிக்காக கிரியேட்டிவாக இருக்கிற ஒர்க் பண்ணுறவங்களுக்கான இடம் டெஃபினட்டாக போயிடுது. இப்போ எல்லாரும் ஒரு உதாரணம் நீங்களும் சொன்னீங்க, ஷான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு உதாரணம், எனக்கு நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த உதாரணமாக எனக்கு தோணுச்சு. நான் படித்தது அப்போ ஒரு விக்டோரியன் பீரியட்லாம் பெண்கள் வந்து யூரோப்லலாம் பெரிய பெட்டிக்கோட் போட்டிருப்பாங்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாம் இது நம்ம எல்லாம் மெட்ராஸ் பிரிண்ட் இங்கேருந்துலாம் பிரிண்ட் பண்ணி போச்சு. ஒயிட் இருந்தப்போ அந்த கிளாத்லாம் இங்கேருந்து பிரிண்ட் போச்சு. அது என்னென்னா அந்த அந்த இது இருக்குது பாருங்க, அந்த என்ன அந்த காஸ்டியூமை தைக்கிறது வந்து ஒரு பெரிய வேலை. அப்போ அது என்னன்னா எல்லாரும் அப்படி ட்ரெஸ்ஸு போடுறதுனால இந்த தைக்கிறதுக்கும் என்னன்னா போட்டிலாம் வைப்பாங்க, யார் வேகமாக இந்த காஸ்டியூமை தைச்சிடலாம் அப்படி ஒரு போட்டிலாம் வச்சிருக்காங்க. அதில் அந்த போட்டி வச்சு அதுலேயும் வென்றவங்கெல்லாம் அப்படி இப்படிலாம் ஒரு அது ஒரு பெரிய ஆக்டிவிட்டியாக இருந்திருக்கு.
தையல் மிஷின் கண்டுபிடிச்சிட்டாங்க. தையல் மிஷின் கண்டுபிடிச்சோன்னே இந்த இதில் மூலியமாக ஒரு பெரிய இயக்கம் இருக்குது பாருங்க, ஒரு பிழைப்பு இருக்குது பாருங்க. எங்களெல்லாம் கெடு எங்கள் பழப்பெல்லாம் கெடுத்துருச்சு. ராத்திரியோட ராத்திரி நாற்பது மிஷின் தைக்கிற மிஷினை உள்ளுக்குள்ளே பூந்து எல்லாம் அடித்து உடச்சிட்டு போயிடுறாங்க. தையல் மிஷின் எங்கள் எங்கள் லைஃப்பை கெடுத்துக்குது, அது வந்து உடச்சிட்டு போகிறாங்க. அப்படி இருந்த நேரத்துலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளில் தையல் மிஷின் வந்து சிங்கிள் விமனாக காப்பாற்றுது. பிறகு அவரை வந்து ஒரு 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 விடோ தனியாக வாழ்ந்துறதுக்கான சக்தியை கொடுக்கறதாக ஒரு காலகட்டத்தில் ஹிஸ்டாரிக்கலி அது வந்துடுது. அப்படி தான் வந்து இப்போ பார்த்தா எனக்கு அந்த கதையெல்லாம் கேட்டோன்னே இப்போ என்னென்னா எங்கேயோ ஒரு இடத்துல எதையோ பறிக்கிற மாதிரி இருக்குது. ஆனாலும் நான் வந்து ஃபைட் பண்ண தான் வேண்டியிருக்கு, நான் விட்டுட்டு போயிட முடியாது. கூட என்னுடைய நான் என்ன ஒர்க் பண்ணாலும் தனித்துவமான ஒரு பகுதி ஆர்டிஸ்ட் கிரியேட்டிவ் பர்சனுக்கு இருக்கிற ஸ்பேஸ் எப்பயுமே அது வந்து எப்பயும் எதுவும் பறிச்சிடவே பறிச்சிடாது. அந்த வகையில் வந்து கூட இப்போ நல்லா தெரியுது, ஒரு சேலஞ்சு தான் வச்சுங்களேன். இன்னும் எனக்கு எந்த என்னன்னு சொல்ல தெரியல, எங்கே கூட்டிட்டு போகணும்னு தெரியல. ஸ்டில் ஆனாலும் வந்து சினிமா மாறிடும். அதாவது எல்லாரும் சொன்னது போல் என்டர்டைன்மெண்ட் எங்களுக்கே தெரியுது. In three years two years நானும் வந்து ஒரு பீரியடில் ராமநாராயணன் படம் ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நான் கிராஃபிக்ஸ் எல்லாம் பண்ணுறேன். யார் அப்போ பண்ணலை, நான் பண்ணிட்டு இருந்தேன் அந்த டைமில். அது பண்ணும்போதெல்லாம் நான் வந்து குரங்கெல்லாம் கொண்டு வந்து ஷூட் பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் நானே கேமரா பின்னாடி இருப்பேன். குரங்கு வந்து முன்னாடி இருக்குன்னா அந்த குரங்கு வந்து ஷார்ட்டில் வந்து ஹேன்னு அப்படி சொல்லணும்னு வச்சுங்களேன். ஓகே, இது இது டேக் ஆக்ஷன் சொல்லணும்னு சொல்லாது, அது அது எப்படி சொல்லும்? அதனால அந்த குரங்கு க்ளோஸ்அப்பில் இருக்குன்னு வச்சுங்களேன், ஆன் சொல்லணும்னா பின்னாடி இருந்து அடிப்பாங்க, குச்சி வச்சு அடிப்பாங்க, ரொம்ப தொந்தரவு பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் பார்த்து யோ நான் அப்படி கேமராவில் பார்த்து அவன் அடித்தோன்னே நான் எடுக்க மாட்டேன், நீங்களே எடுங்கன்னு வெளியே வந்து அப்படிலாம் செய்யாதே அப்படின்பாங்க. ஆனால் செய்ய இருக்க முடியாது. இவங்க தொந்தரவில் நான் பல எக்ஸ்பீரியன்ஸ்லாம் பார்த்தோம். அப்படி இருந்து அந்த இடத்துல அப்போ தான் த்ரீ டி பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிலாம் அப்போ தான் வரும். இன்னும் வரல. நான் வந்து அந்த டைமில் த்ரீ டிலாம் இல்லாதனால இதில் தேவதையில் வந்து இது இருக்கு பாருங்க, எயிட்டீன் இன்ச்சில் ரப்பர் பொம்மையை செஞ்சு தேவதை கிளைமேக்ஸில் தான் வரும், அந்த பீஸ்டீஸ்லாம் வரும். அப்பெல்லாம் அது பார்த்தீங்கன்னா நானே கேமரா முன்னாடி வந்து அதாவது பப்பட்டிங் தான், இதில் ஒரு கயிறு இதில் ஒரு கயிறு கட்டி அப்படி இப்படி பப்பட்டிங் பண்ணி அந்த கயிறெல்லாம் அழிச்சிருவோம். அந்த மாதிரி செஞ்சிட்டு இருந்ததுலேருந்து த்ரீ டி சாஃப்ட்வேரு இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஐயோ இந்த த்ரீ டிலாம் வந்துருச்சா இந்த குரங்கெல்லாம் இப்படி தொந்தரவு பண்ண வேண்டியது இல்லையான்னு நினைப்பேன். அந்த டைமில் பாம்பை பா படாத பாடு படுத்துவாங்க, யானையை படாத பாடு படுத்துவாங்க ஷூட்டிங்காக.
எல்லாம் காட்டுக்குள்ளே போய் இருப்போம் நாங்கள் அந்த டைமில். அதாவது அப்புறம் வந்து என்னென்னா ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு நான் ராமநாதன்ட்ட சொல்லுவேன், பாம்பை ஒரிஜினல் பாம்பை கொண்டாந்து ஷூட் பண்ணுவாங்க. அப்போ இப்படி சார் என்ன சார் உங்கள் பாம்பு, அப்போ நாங்கள் த்ரீ டிலலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். த்ரீ டி பாம்பை நான் அவர்கிட்ட அவர்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, உங்கள் பாம்பு நடிக்காது சார், அது எங்கள் பாம்பு நடிக்கும்னு சொல்லுவேன். ஏன்னா அது அப்படி செய்யாது. நாங்கள் என்ன அப்புறம் வந்து என்ன சொல்கிறேங்க, ஒரு ஐநூறு பாம்பு ஒன்றா வந்து நிற்கும் சாமிக்கு முன்னாடி, அதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டோம் அப்புறமேலு. என்னன்னா அவ்வளோ பாசிபிலிட்டி. அதை எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ ஷான் சொன்ன மாதிரி தான், இன்னொரு அதுக்கு வாரதுக்கு ஒரு அஞ்சு வருஷம் ஆகும் அல்லது எட்டு வருஷம் ஆகும், அப்போ தான் நம்மளும் பண்ணுவோம்னு நினைப்போம். ஆனால் ரெண்டு வருஷத்தில் வந்துடும் அது. வித்தின் டூ த்ரீ இயர்ஸ் நாங்களே அதை இது பண்ணோம். அது போல் அப்புறம் வந்து பாசிபிலிட்டிஸ் ரொம்ப. அப்புறம் இப்போ எங்கே எங்கே வந்துச்சுன்னா, கடைசியில் எந்த இடத்துக்கு வந்துச்சுன்னா, Trotsky Marudu ஏன் பட பேரே போட்டுன்னு சொன்னேன். Trotsky Marudu பெயிண்டிங் மாதிரி பண்ணுன்னு ஏஐல கேட்டால் என்னையும் ஒரிஜினல் ட்ராட்ஸ்கி சேர்த்து காமிக்குது அது. அது மாதிரி வந்து இனிமேல் போக போக ப்ராம்ப்ட் இப்போ கூட எங்க இந்த எல்லா ஸ்கூல்லையும் ஏஐ இருக்கணுன்றதை நாங்கள்லாம் சொல்லிகிட்டே இருக்கோம். இனிமேல் ஸ்கூலில் ஏஐ இருக்கணும், கல்லூரியில் இருக்கணும். அப்போ வந்து கிராமத்தில் இருக்கிற பசங்க படிக்கிற பசங்களுக்கும் ஈஸிலி அசசபிளாக ஒன்று இருக்கணும். அது வந்து ஒன்று கல்லூரிக்குள்ளே இருக்கணும், அல்லது கல்லூரியோட அனெக்ஸான பகுதியில் இருக்கணும். அது ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து வெளியே இருந்து வந்து அரசாங்கத்தோட இப்போ பேசுகிறாங்க. அவங்க வந்து பேசின அதில் நான்லாம் இருக்கேன், அதில் இந்த எடுத்து கொடுத்தோம். அதில் அங்கே அதில் என்னென்னா, அரசாங்கத்திட்ட அப்ளை பண்ணி இந்த மாதிரி செய்யலாம்னு சொல்கிறதுக்கான லெட்டரையே ஏஐ தான் பண்ணி கொடுத்துச்சு. லெட்டரே ஏஐ தான் பண்ணி கொடுத்துச்சு. அது மாதிரி அது ஒரு பெரிய ரொம்ப ரொம்ப பிரமாதமான ரிமார்க்கபிள் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி. ஆனால் தெரியுது ஒரு எண்டு தெரியல தான், ஆனாலும் வந்து டெஃபினட்டாக வந்து எஜுகேஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாறிடும் தான். அப்புறம் நாங்கள் ஏற்கனவே சொல்லுவோம் வந்து வெர்பலாக இருக்கிறதெல்லாம் போய், அதாவது பசங்களை என்கிட்ட சொல்லுவாங்க சில பேர் வந்து, பையங்க படிக்க மாட்டேங்கிறான், டிவியை பார்த்துட்டே இருக்கிறான், படிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் இல்லைங்க, பார்க்குறதும் படிக்கிறது தான். ஆனால் எதை பார்க்குறதுன்னு தான் அதான் அதுதான் முக்கியம். அதுதான் அதை நம்ம கைட் பண்ணணும், அல்லது அவைலபிளாக இருக்கிற ஃபுட்டேஜ் எதுன்னு தெரியணும் கூட. இப்போ நமக்குள்ள அனுபவத்தில் இன்னொன்று வந்து, நாங்கள் இதே லைப்ரரிக்கு ஆர்ட் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது கடைசி நேரத்துலலாம் நாங்கள் வருவோம், ரெஃபரன்ஸ் செக்ஷனாக இருப்போம். இப்போ லைப்ரரி கையிலே வந்து ஆல் ஓவர் the world இருக்கு லைப்ரரி, என் கையிலே தான் இருக்குது எல்லா லைப்ரரியும். நான் வந்து சே ஓடி ஓடி சேர்த்த காமிக் புஸ்தகம்லாம் என்ன நானே இப்போ வந்து எப்படி காப்பாற்று, நான் லைப்ரரின்னு ஆகிட்டேன். இப்போ என் வீட்டில் இருக்கிறதெல்லாம் காப்பாற்ற வேண்டியது. ஆனால் அது எல்லாமே இங்கே வந்துருச்சு. சம் ஆஃப் the title நான் இதுவரை லைஃப்பில் பார்க்காத சம் ஆஃப் the great மாஸ்டர்ஸோடைய work நான் பார்க்காததெல்லாம் இப்போ பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டி. அப்போ கூட எல்லாமே என்கிட்ட வந்துருச்சுன்னா எதை நான் பார்க்கறது, என் லைஃப் டைமில் எது எனக்கு முக்கியம்?
என்னுடைய டைமை நான் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறது, எப்படி எதை நான் ஃபோக்கஸ்டாக நான் போகிறது இருக்கு பாருங்கள். இதெல்லாம் தான் இனிமேல் வந்து எஜுகேஷனுக்குள்ளே இருக்கணும் போல். பக்கத்தில் வந்துச்சு, ஆனால் நான் எதை எதை நோக்கி இருக்கணும், எவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான இருக்கு. இப்போ அதெல்லாம் சொல்லி கொடுக்குற அல்லது அதெல்லாம் பற்றி டிபேட் பண்ணுற, பேசுகிற, இன்ட்ராக்ட் பண்ணுற ஸ்பேஸ் தான் இனிமேல் வேணும். அதாவது யாராவது கலந்தா இப்படியான விஷயங்களை ஒருத்தர் ஒருத்தர் சொல்கிறது மூலியமாக தான் அதை கெயின் பண்ண முடியும்னு எனக்கும் தோணுது. அது லாயா அதில் வந்து எஜுகேஷனில் என்டர்டைன்மெண்ட்டில் என்னென்னா, இப்போ நாங்கள் இதே மாதிரி ப்ளூ ஸ்க்ரீனில் ஷூட் பண்ணுறது இருபது வருஷத்துக்கு முன்னாடி பெரிய ஹார்ட் ஒர்க் இருந்துச்சு. இப்போ என்னுடைய செல்ஃபோனில் இருக்கு. நான் இப்போ கூட வந்து அன்ரியல் இன்ஜின் ஒரு சாஃப்ட்வேர் இருந்துச்சு. அந்த அந்த சாஃப்ட்வேர் லிட்டரலாக எல்லாத்தையும் க்ளோஸ் க்ளோஸ் பண்ணிடும். அதில் உள்ள பாசிபிலிட்டி எங்களுக்கெல்லாம் கிளியராக தெரியுது. அதாவது இனிமேல் செய்ய முடியாதோ அல்லது காண்பிக்க முடியாத காட்சின்னு என்று இனிமேல் ஒன்றுமே இல்லை. அது வந்து ஆர்டிஸ்டிக் பர்சனுடைய லிமிட்டேஷன் தான். அது வந்து எனக்கு இருக்கிற லிமிட்டேஷன் தான் அது. ஏன்னா நான் வந்து என்வாயன்மெண்ட்டை மாற்றலாம். அது வந்து எப்படின்னா ரியலிஸ்டம்னா நான் சொல்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரியலிஸ்டிக். அவ்வளோ ரியலிஸ்டிக்காக வந்து இன் நோ டைம் பண்ணுது. கூட நான் என்னென்னா லைட்டை டேர்ன் பண்ணுறது எல்லா, அதாவது எல்லாமே கண்ட்ரோல். இது கடவுள் மாதிரின்னு வச்சுங்களேன். ஒரு கிரியேட்டிவ் பர்சனுக்கு லிட்டரலாக அதை சொல்கிறேன், நீ கடவுள் மாதிரி. நான் நினச்சா முன்னெல்லாம் எப்படின்னா ரொம்ப கஷ்டப்படணும் நான். இப்போ அது வந்து எஜுகேஷனுக்குள்ளேயும் போயிடும், எஜுகேஷனுக்குள்ளேயும் போயிடும். அப்போ அதாவது என்ன சொல்ல, இந்த அந்த பிளர் இருக்குது பாருங்க, அது அதனால தான் இவங்க எல்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பொய்யை சொல்கிறதும் உண்மையும் பொய்யுக்கும் நடுவில் இருக்கிற கோட்டு கோடு இருக்கு பாருங்க, அது பிளர் ஆகிட்ட வருது. ஸ்டில் கமிட்டடான இந்த புத்தகத்தில் நான் ஒரு சில பகுதியை மட்டும் பார்த்தேன், பொலிட்டிக்கலாகவும் அது இருக்குது. அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. சில பகுதியை நான் படித்தேன், எல்லாம் முழுமையாக படிக்க முடியல இருந்தேன். அந்த வகையில் இது ஒரு ரொம்ப அற்புதமான முதல் புத்தகமாக இருக்குன்னு எனக்கு ஆச்சரியமாக தான் இருக்கு. ஏன்னா இந்த இதுக்குள்ளே முதல்ல நீ போயிட்டதுனால இன்னும் இந்த மாதிரியான பாசிபிலிட்டி நிறையா இருக்கிறனால இன்னும் இந்த ஆக்சஸ்லேயே நீங்கள் நிறைய கொஞ்சம் எழுதணும்னு நினைக்கிறேன் நான். அது ரொம்ப முக்கியம். வேற நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் ஷேர் பண்ணுறது தான். நன்றி.
என்ன சொல்லணும்னா அணு கொள்கைக்கு எதிரான பேசின குரலாக இருக்கட்டும், ஈவன் மரண தண்டனைக்கு எதிரான குரல் கூட இந்தியாவில் முதல்ல நம்ம குரல்ல அந்த மாதிரி சர்வதேச அரசியலில் வந்து நம்ம தான் பேச ஆரம்பிச்சிருந்தோம். அந்த இடம் கூட நம்ம மருது சாரை அவங்க அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி கற்றுக்கிட்ட இடம் தான்.